இந்த போலீஸ் ஆபீசர் கதவை தட்டிட்டு இருக்காங்க. உள்ள போய் பார்த்தா அங்க ஒரு பொண்ணு மயங்கி கிடக்குறா. அங்க இருந்த டெட் பாடிய வாஷ் பண்றதுக்காக இந்த பொண்ணை கூப்பிட்டிருப்பாங்க. ஆனா அவ அந்த பாடியை பார்த்ததும் மயக்கம் போட்டுறா. இந்த போலீஸும் இந்த லேடி இறந்து போனதுல எனக்கு சந்தேகம் இருக்கு, அதனால ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துட்டு போகணும்னு சொல்றாங்க. ஆனா இந்த பொண்ணு விடல. எதுக்குன்னா இந்த டெட் பாடிக்கு செய்ய வேண்டிய சடங்குகளா முடிச்சுட்டு தான் அனுப்புவேன்னு ஆர்கியூ பண்ணிட்டு இருக்கா. இந்த போலீஸும் ரொம்ப கோவத்துல எல்லா சடங்குகளும் முடிச்சுட்டு தான் அனுப்பணும்னு நினைக்கிறேன்னா அப்போ நீ தான் இந்த லேடியை கொலை பண்ணியான்னு கேக்குறாங்க. உடனே அந்த பொண்ணு அங்க இருந்த இன்னொரு ஒரு பொண்ணை கையை காட்டி அடிக்க போறா. ஆனா அந்த பொண்ணு அவங்கவுங்க செஞ்ச பாவத்துக்கு அவங்கவுங்க தண்டனை அனுபவிக்கிறாங்க, நீ இதுல தலையிடாம உன் வேலையை பாருன்னு சொல்லிடா. இந்த பொண்ணு அவங்க அண்ணன் கன்சல்ட் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த லேடியோட பாடியை தூக்கிட்டு வெளியே வராங்க. அந்த நேரத்துல அந்த பாடி கீழே விழுந்துருது. அந்த இடத்துல இருந்த நிறைய பேருக்கு பேயும் பிடிக்க ஆரம்பிக்குது. இந்த பொண்ணுக்கு அதை பார்த்ததும் என்ன செய்யன்னு தெரியல. கடைசியில இந்த பொண்ணு சொன்ன மாதிரியே அந்த லேடியோட பாடிக்கு செய்ய வேண்டிய சடங்குகள்லாம் பண்ணிட்டு ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போறாங்க. அந்த ஊர் மக்கள்லாம் இந்த பொண்ணு கிட்ட நீ சொன்ன மாதிரி அந்த பொண்ணு தான் கொலை பண்ணாளான்னு கேட்க அவளும் ஆமான்னு சொல்ல அந்த ஊர் மக்கள் எல்லாரும் அவ வீட்டை தேடி அடிக்க போயிட்டாங்க. அவளை வீட்டுல இருந்து தர தரன்னு முடிய பிடிச்சு இழுத்துட்டு வந்து வெளியே போட்டு அவ வாயில முள் கம்பிய வச்சு ஊர் மக்கள் எல்லாரும் அவளை சித்திரவதை பண்ணி அடிச்சு கொலை பண்ண பாக்குறாங்க. அந்த பொண்ணு வலியில துடிச்சு போறா. அடுத்து இந்த பொண்ணுக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கணும்னா பார்ட் 1 கமெண்ட்ல மென்ஷன் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.